V E P பெறாத சிங்கப்பூர் ஓட்டுநர்கள் கவலைப்பட வேண்டாம், மலேசிய அமைச்சர் தகவல். ஜொகூர்பாரு வாகன நுழைவு உரிம விஇபிகளை தங்களது வாகனத்தில் பொருத்தாத சிங்கப்பூர் ஓட்டுநர்கள் அபராதத்தை எண்ணி இப்போதைக்கு கவலைப்பட வேண்டியதில்லை என்று மலேசிய போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வாகன ஓட்டுநர்களுக்கான வாகன நுழைவு உரிம முறை இன்னும் முழுமையாக அமல்படுத்தப்படாத நிலையில் அதில் இடம்பெறாத வாகனங்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை மட்டுமே விடுக்கப்படும் என்று அவர் கூறினார். போக்குவரத்து அபராதங்களை செலுத்தாத சிங்கப்பூர் வாகன ஓட்டுநர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று கேட்டபோது அவர் இவ்வாறு பதிலளித்தார். அத்தகைய ஓட்டுநர்கள் மீது ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் அமலாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மலேசிய சாலை போக்குவரத்து துறை ஜேபிஜே ஆகஸ்ட் மாதம் தெரிவித்திருந்தது. மேலும் அபராத பாக்கி வைத்திருக்கும் ஓட்டுநர்களுக்கு மலேசியாவுக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்படும் என்று அப்போது அது கூறியிருந்தது. அந்த நடவடிக்கை தீவிரமடையும் போது அபராதம் செலுத்தாத ஓட்டுநர்களின் வாகனங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்வார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஜனவரி ஒன்று முதல் அத்தகைய சிங்கப்பூர் ஓட்டுநர்கள் நடவடிக்கைக்கு உள்ளாவார்கள் என்பதை அமைச்சர் உறுதி செய்யவில்லை. எந்த ஓர் அமலாக்க நடவடிக்கையாக இருப்பினும் முறைப்படி தகவல் அளித்து அறிவிக்கப்படும். எனவே ஓட்டுநர்கள் கவலைப்பட வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தற்போதைய நிலவரப்படி வாகன நுழைவு உரிமத்துக்கு விண்ணப்பம் செய்யாத ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை கடிதம் வழங்கும் முறையே நீடிக்கும். ஆயினும் இது ஒரு தற்காலிக ஏற்பாடுதான் என்றார். எனவே வாகன நுழைவு அனுமதிக்கான பதிவை முடிக்குமாறு ஓட்டுநர்களை அவர் கேட்டுக்கொண்டார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் இவ்வாண்டு வரையிலான காலகட்டத்தில் முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட சம்மன்களின் அபராத தொகைகளை சிங்கப்பூர் ஓட்டுநர்கள் செலுத்தாமல் இருக்கிறார்கள் என்று மலேசிய காவல்துறை தெரிவித்திருந்தது. அவ்வாறு பாக்கி வைக்கப்பட்டிருக்கும் அபராத தொகை மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கெட் என்றும் காவல்துறை இதற்கு முன் கூறியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.